காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி எழுபத்தி மூன்று. கலியுகம் தொடக்க காலத்திலும் பிற்காலத்திலும். கிருஷ்ணர் பரமபதாரோகணம் செய்வதற்கு கொஞ்சம் முந்தியே கலியுகம் பிறந்துவிட்டது. ஆனாலும் உடனேயே லோகம் முழுக்க கெட்டு விழுந்து விடாமல் பகவான் செய்திருந்தவை கை கொடுத்து முட்டு கொடுத்து காப்பாற்றி தூக்கி கொண்டிருந்தன. சக்தி குறைந்த கலிகால மனுஷர்களின் அனுஷ்டானத்துக்கு இயலும் வகையில் அம்சாவதாரமான வேதவியாச பகவான் வேதங்களை பிரித்து கொடுத்தார். அதனாலேயே அதன் கர்மகாண்ட ஞானகாண்ட விதிகளாலேயே பிரவர்த்தி நிவர்த்தி மார்க்கங்கள் அடிபட்டு போகாமல் காப்பாற்றி கொடுத்தார். அதோடு உபனிஷத்துகள் எல்லாவற்றிலுமாக பரந்து விரிந்து சிதறிக் கிடக்கும் அத்தியாத்ம தத்துவங்களை சாரமாக திரட்டி பிரம்மசூத்திரம் என்று ஒரு சூத்திரத்தில் மணிகளை கோத்து கொடுப்பது போல உலகத்துக்கு தந்து ஞான மார்க்கத்துக்கு நிவர்த்தி தர்மத்துக்கு விசேஷ உபகாரம் செய்தார். சர்வ ஜனங்களின் ஆத்மீக மேம்பாட்டுக்காக பதினெட்டு புராணங்களையும் அனுகிரகித்து பக்தி மார்க்கத்திற்கும் போஷாக்கு தந்தார். இதனாலெல்லாம் கலி பிறந்தும் இரண்டாயிரம் இரண்டாயிரத்து ஐநூறு வருஷம் வரைக்கும் ஜனங்கள் பெரும்பாலும் நல்ல வழியிலேயே போய்க் கொண்டிருந்தார்கள். கலி பிறந்தது கிமு மூவாயிரத்து நூற்று இரண்டில் என்று திட்டமாக கணக்கு இருக்கிறது. பிரதி தினமும் வைதிக கர்மாவில் செய்து கொள்ளும் சங்கல்பத்தில் பிரம்மாவின் ஆயுசில் எத்தனாவது வருஷம் அவருக்கு வயசு என்பதிலிருந்து அதிலே எந்த கல்பம், அந்த கல்பத்தில் எந்த மன்வந்தரம், அந்த மன்வந்தரத்தில் எந்த சதுர்யுக சைக்கிளில் எந்த யுகத்தில் எத்தனாவது வருஷம், அந்த வருஷத்தில் எந்த அயனம், ரிது, மாசம், பக்ஷம், திதி என்கிற வரைக்கும் ஆதியிலிருந்து அப் டு டேட்டாக அன்றைய தினத்தை சொல்லி வருவதால் கலியுகம் எப்போது ஆரம்பித்தது என்று சந்தேகத்துக்கு இடமில்லாமல் தெரிகிறது. இதிலேதான் சுமார் இரண்டாயிரம் வருஷத்துக்கு மேல், அதாவது இன்றைக்கு சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முந்தி வரை லோகம் ஓரளவு நல்ல வழியிலேயே ஓடிக்கொண்டிருந்தது. ஆனாலும் பகவான் விளையாட்டில் யுக தர்மம் கலிபுருஷனுக்கு அதிகாரம் கொடுப்பது என்று ஏற்பட்டிருந்ததால் அப்புறம் அவனுடைய சேஷ்டை ஜாஸ்தியாக தொடங்கியது. இந்த யுகத்திலே முக்கியமாக என்ன பெரிய அபாயம் என்றால், அபாயமான வஸ்து அப்படி கண்ணுக்கு தெரியாமல் அதுவே ரொம்ப நல்லது மாதிரி வேஷம் போட்டு கொண்டு வந்து மயக்கி விடுவதுதான். அபாயத்தை அபாயமானது என்று தெரிந்து கொள்ள முடிந்தால்தானே அதிலிருந்து நம்மை ஜாக்கிரதை செய்து கொள்ளலாம். தீரர்களாக இருந்தால் அதோடு சண்டையும் போட்டு அதை அடக்கி வைக்கலாம். பூர்வ யுகங்களில் அபாய ஹேதுவாக அசுரர்கள் தோன்றிய போது அவர்களுடைய குரூரமான ரூபம் வெளிப்படையாகவே அவர்கள் குரூரமாக செய்த காரியங்களெல்லாம் ஜனங்களுக்கு தெரிந்தபோது அவர்கள் ஒதுங்கி போக பார்த்தார்கள். அப்படியும் இவர்கள் மேலே வந்து விழுந்து பிடுங்கின மாதிரி நம்மால் இவர்களோடு சண்டை போட்டு முடியாது என்று பகவானிடம் பிரார்த்தித்து கொண்டார்கள். பகவானும் அவதாரங்கள் எடுத்து அவர்களை சம்ஹரித்தார். முள்ளு குத்தினால் அதை பிடுங்கி போட்டவுடன் எல்லாம் சரியாய் விடுவது போல அப்புறம் ஜன சமூகம், தேவ சமூகத்தையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். ஜன சமூகம் நல்லபடியாகி பழையபடி நல்ல வழியிலேயே போய்க் கொண்டிருந்தது. கிருஷ்ணாவதாரத்திலும் கம்சன், சிசுபாலன், ஜராசந்தன், துரியோதனன் முதலானவர்களை தர்மத்திற்கு அபாயம் உண்டாக்கும் துஷ்டர்கள் என்று இனம் பிரித்து கண்டுகொள்ள முடிந்தது. இப்படி பூர்வ யுகங்களில் ஒவ்வொரு துஷ்ட கூட்டம் ஹிம்சை செய்வது, அதை பகவான் அவதாரம் பண்ணி சம்ஹாரம் செய்தவுடன் லோகம் நன்றாக ஆகிவிடுவது என்று இருந்தது. நல்ல வழியை உபதேசிக்கும் மகான்கள் அப்போது நிறைய இருந்தார்கள். துஷ்டர்கள் அழிந்ததும் அவர்கள் நிர்பயமாக தங்கள் பணியை ஆரம்பித்து விடுவார்கள். நேராக பகவத் அவதாரமே ஜனங்களிடம் உபதேசம் பண்ணியோ வாழ்ந்து காட்டியோ பிரவிற்த்தி நிவர்த்தி மார்க்கங்களை நிலைநாட்ட வேண்டும் என்ற அவசியம் இருக்கவில்லை. ஆனாலும் அவதாரம் ஏற்பட்டு துஷ்ட நிகிரகம் செய்யாமல் இருந்தால் துஷ்டர்கள் இரண்டு மார்க்கங்களையும் ஒழித்து கட்டித்தான் இருப்பார்கள். இந்த ரீதியில் அவதாரங்கள் வேத தர்மத்தை ரட்சித்து கொடுத்தன. அப்போதெல்லாம் கெட்டதே நல்லது மாதிரி வேஷம் போட்டு கொண்டு வந்து சர்வ ஜனங்களையும் மயக்கி தன்னுடைய ஆதிக்கத்தில் கொண்டு வரவில்லை. கெட்டதுகள் வசீகரணம் உள்ளதாகவும் பிரியமான மாதிரி நடிப்பதாகவும் இல்லாமல் கெட்டதாகவே ஸ்பஷ்டமாக தெரிந்து கொண்டு ஜனங்களை ஹிம்சித்தே தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டு வர பார்த்தன. அதனால் இது கெட்டது என்று ஜனங்கள் நன்றாக தெரிந்து கொண்டு அதற்கு அடிபணியக்கூடாது என்று இருக்க முடிந்தது. கலியிலே தனியாக இப்படி அசுர கூட்டம், ராட்சச ஜாதி என்று இல்லை. மனுஷ ஜாதிக்கு வெளியிலே அப்படி இல்லை. அப்படியென்றால் புரிகிறதோ இல்லையோ, மனுஷர்களின் மூளைக்குள்ளேயேதான் அசுரர்களும் ராட்சசர்களும் புகுந்து கொண்டு விட்டார்கள். இந்த யுகத்தில் அதர்ம சக்தி வெளியிலே பௌதீகமாக இருந்து கொண்டு ஜனங்களை தாக்காமல் ஜனங்களுக்குள்ளேயே அவர்களுடைய புத்திக்குள்ளேயே கெட்ட சித்த விருத்திகளாக புகுந்து கொண்டு விட்டது. இதை தூண்டிவிட்டு தூபம் போட்டு ஜனங்களை தப்பிலேயே நன்றாக பிடித்து தள்ளுவதற்காக பல பேர் வந்தார்கள். அவர்களும் குரூரமான அசுரர்களாக தெரிபவர்கள் இல்லை. ஜனங்களின் ஹிதத்தையே நினைத்து அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லி அவர்களுடைய ஆத்மாவை ரட்சித்து கொடுக்க வேண்டும் என்றே வாழ்கிறவர்கள் என்று எல்லோரும் நம்பும்படியானவர்களாக அவர்கள் தோன்றினார்கள். அவர்களில் சில பேர் நல்ல படிப்பு, அறிவு, வாத திறமை, சொந்த வாழ்க்கையில் உயர்ந்த சீலம் எல்லாம் உள்ளவர்களாகவும் காணப்பட்டார்கள். வாஸ்தவத்திலேயே அவர்களுடைய நோக்கம் நல்லதாகவும் இருந்திருக்கலாம். அவர்கள் சொன்னவற்றிலும் சில நல்ல அம்சங்கள் இல்லாமல் இல்லை. ஆனாலும் மொத்தமாக பார்த்தால் இவர்கள் ஒவ்வொருவர் சொன்னதும் ஜனங்களின் உண்மையான ஆத்ம அபிவிருத்திக்காக பிரவிற்த்தி நிவர்த்தி தர்மங்களை பூர்ணமாக வகுத்து கொடுத்த வேத மார்க்கத்திற்கு விரோதமாகவே இருந்தது. மேலே பார்த்தால் நல்லது போல தெரிந்தாலும் உள்ளே போனால் இகம் பரம் இரண்டிற்கும் சகாயம் செய்யாதவையாகவே இருந்தன.
இப்படி இருந்தாலும் இப்படி சொன்னவர்களுக்குரிய மரியாதையை குறைத்து சொல்லப்படாது. அவர்களுடைய நல்ல நோக்கத்தில் கூட நாம் சந்தேகப்பட வேண்டியதில்லை. அவர்களில் சில பேர் தம்மளவில் ஒரு உயர்ந்த அனுபவம் பெற்றவர்களாகவும் இருந்திருப்பார்கள். ஆனாலும் மற்றவர்களுக்கு இவற்றை சொன்னதில் மற்றவர்கள் இகபர க்ஷேமங்கள் சகலத்துக்கும் ராஜபாட்டையாக இருந்த வேத மார்க்கத்தை விட்டுவிட்டு சந்தில் பொந்தில் காட்டு வழியில் போகும்படியாகவே பண்ணிவிட்டார்கள். அக்காலத்தில் ஜனங்கள் அஞ்ஞானமாகிய அடர்ந்த காட்டுக்குள் விழுந்து கிடந்தார்கள். அஞ்ஞானாந்தர் ககனபதிதான் என்று சொல்லியிருக்கிறது. ககனம் என்றால் அடர்ந்த காடு. இப்படி ஜனங்களை வேத தர்மத்தை விட்டு போகும்படியாக பண்ணும் பலர் அப்போது தோன்ற ஆரம்பித்தார்கள். அவர்கள் யாரென்றால் பல மதங்களை சித்தாந்தங்களை ஸ்தாபித்தவர்கள் அல்லது ஏற்கனவே எங்கேயோ துளி முளைவிட்டு மண் மூடி போயிருந்த அபிப்பிராயங்களை இப்போது நன்றாக உரம் போட்டு பெரிய சித்தாந்தமாக தளிர்த்து வளர பண்ணியவர்கள். யாராயிருந்தாலும் லோகக்ஷேமார்த்தமாக ஈஸ்வர பிரேரணையில் ரிஷிகளால் ஏற்படுத்தப்பட்ட சனாதன தர்மமான வேத மதத்தின் தாத்பரியங்களுக்கு விரோதமாக சித்தாந்தம் பண்ணியவர்கள். மதங்களின் மூல புருஷர்களாகவும் சித்தாந்த பிரவர்த்தகர்களாகவும் வந்த இவர்களில் இரண்டு வகை உண்டு. ஒரு வகை வேதத்தை அடியோடு ஆக்ஷேபிக்கவில்லை, தங்கள் கொள்கை வேதத்தை மறுத்து செய்யப்பட்டதென்று சொல்லவில்லை. ஆனால் வாஸ்தவத்தில் அவர்களுடைய கொள்கை வேதத்தில் பிரவிற்த்தி நிவர்த்தி என்று பிரித்து ஒன்றுக்கப்புறம் மற்றது என்று இணைத்து கொடுப்பது போல் இல்லாமல் ஏதாவது ஒன்றை மட்டும் அல்லது ஒன்றில் சில அம்சங்களை மட்டும் சொல்லி அதுவே எல்லாம் என்று முடிப்பதாக இருந்தது. இரண்டாவது வகையினர் வேதத்தை அடியோடு வெளிப்படையாக ஆக்ஷேபித்து புது மதமாகவே பண்ணியவர்கள். பௌத்தம், ஜைனம், சார்வாகம் ஆகிய மதங்கள் இப்படிப்பட்டவையே. பௌத்தம், ஜைனம் என்று அந்த மத ஸ்தாபகர்களான புத்தரையும் ஜீனரையும் வைத்து பெயர் சொன்னது போல சார்வாகத்துக்கும் அதன் ஸ்தாபகரை வைத்து பெயர் சொல்வதானால் பார்கஸ்பதம் என்று சொல்ல வேண்டும். ப்ரஹஸ்பதி ஸ்தாபித்த மதம் ஆகையால் அது பார்கஸ்பதம்.